வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று ஏகாதசி விரதம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் புதனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
மனசுல காரணமில்லாத சஞ்சலம் ஏற்படும். தேவையில்லாத சந்தேகங்கள் கூட வரலாம். சந்தேகங்களை தவிர்க்கிறது நல்லது. கலக புத்திக்காரர்களால வீட்டில் கோபமும் சண்டை சச்சரவும் இருக்கும். பெண்களுக்கு சில வசதிகளுக்காக அதிக செலவு செய்ய நேரிடும். மாணவர்களுக்கு இன்னைக்கு தொழிற்கல்வியில் இருக்கிறவங்க உயர்வு பெறுவீங்க. வீர விளையாட்டுக்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். ஆடம்பர பொருட்கள் எல்லாம் சேரும். செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மற்றவர்களோட பாராட்டு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தினருக்காக தாராளமாக செலவு செய்வீங்க. சிலர் உறவினர்களாலும் நண்பர்களாலும் நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. பொது சேவையிலையும் அதிக ஈடுபாடு ஏற்படுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. எல்லாத்துக்கும் கோபம் வரும். முணுக்கு முணுக்குன்னு கோபப்படுவீங்க. எதுலேயுமே பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். உங்களுக்கு பிடிக்காதவங்க கூட இன்னைக்கு வீட்டுக்கு வரலாம். அவங்களோட மனஸ்தாபம் என்ன இருந்தாலும் அதை காட்டிக்காம இருக்கிறது நல்லது. எரிச்சலை கொடுக்குற செய்திகளை கூட ஒதுக்கி தள்ளுறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் தனஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு.
சொந்த தொழிலில் எந்த தொழிலா இருந்தாலும் அதிக லாபத்தை பெறுவீர்கள். தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீங்க.
வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களுக்கு விவசாய பொருட்கள் நிறைய லாபத்தை கொடுக்கும். தோட்டங்கள், வயல்கள் மூலம் சிலருக்கு வருமானம்லாம் நிறையவே இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்கள் பெரிய அளவில் உதவியாக இருப்பாங்க. ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பேச்சில் கடுமையும் கோபமும் தெரியும். நியாய தர்மங்களுக்காக போராட வேண்டியது இருக்கும். சில எரிச்சல் மூட்டும் விஷயங்களால கோபப்பட நேரிடலாம். சிலருக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வம்பு வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். நடப்பவை உங்களுக்கு சாதகமாகவே நடந்து நல்ல பேரையும் புகழையும் கொடுக்குங்க. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். உங்க பேச்சில் ஒரு கருத்து தெரியுங்க. போட்டி பொறாமைகள்லாம் விலகும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னால ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுறது நல்லது. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. எந்த முடிவை எடுக்கும் முன்பும் தீர கலந்து ஆலோசிச்சு விசாரிச்சு முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல கர்மஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு.
ராசி அதிபதி புதனும் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் நிறைவேறுங்க. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அவங்களோட அனுபவங்களும் அவங்களோட முதிர்ச்சியும் பெரிய பாராட்டுக்களை கொடுக்கும். வேலைக்கு முயற்சித்தவர்களின் முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா வெற்றியை கொடுக்குங்க. சிலர் சித்தர் வழிபாடு, மகான்களின் ஆசி அதெல்லாம் பெறுவாங்க. பெண்களுக்கு வேண்டுதல்கள்லாம் பலிக்கும். மனம் மகிழும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குங்க. மாணவர்கள், தொழிற்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை, சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை செய்யக்கூட உங்களுக்கு மனசே இருக்காதுங்க. ஏதோ கடமையை முடிக்கணும்னு எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நீங்கள் விரும்பியது கிடைக்குங்க. குடும்பத்தில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும்.
வேலைகளில் ஈடுபடும் பொழுது கவனமாக செய்கிறது நல்லதுங்க. கண்ணாடி பொருட்களில் கையாளும் பொழுதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கீழே விழுந்து உடஞ்சி கையில் கீழே குத்தி ரத்த காயம் வரலாம். இன்னைக்கு நினச்ச காரியங்களை செய்ய முடியாமல் போகலாம். நம்பியவங்களே உங்களை ஏமாற்றக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடி மனசில் கூட சிலருக்கு சின்ன சின்ன பயங்களெல்லாம் தோன்றக்கூடும். இன்னைக்கு மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து 5ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
பல வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும். நண்பர்களால நன்மையும் உதவியும் இன்னைக்கு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க தானா முன்வந்து உதவிகளை செஞ்சு பாராட்டுக்கள் எல்லாம் பெறுவீங்க. பெண்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக அக்கறையோடு இருப்பீங்க. பிறருக்கு உதவி செய்ய உங்களோட நலனையும் கருத மாட்டீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்க. உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாமல் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எதுக்குமே மனம் தளராமல் இருக்கிறது நல்லதுங்க. சோதனைகளை கூட சாதனைகளை மாட்டிக்கலாம். பயப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை உள்ளம் படைத்த நீங்கள் அடுத்தவரோட வஞ்சகமான பேச்சுக்களால் கொஞ்சம் மன கலங்கும்படியாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரமெல்லாம் அமோகமாக இருக்குங்க. பணம் விவகாரங்கள் செய்ய இன்னைக்கு நல்ல ஏற்ற நாளாக இருக்குது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகும். மனசுல நல்ல எண்ணங்களும் நியாயமான ஆசைகளும் இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு சிலர் செய்யறதுக்கு இன்னைக்கு ஏற்ற நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் நல்லாவே இருக்கும். கிரே நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8.
சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாளணுங்க.
வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகளை கொட்டிட்டா அள்ள முடியாதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் நீங்களே கெட்ட பெயர் எடுக்கக்கூடும். அகலக்கால் வைக்காம எதையுமே கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணி வரவுக்கேற்ற செலவு பண்ணுறது நல்லதுங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இருக்கும். நாளைக்கு எல்லாமே சிறப்பாக நடக்குங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பதறிய காரியம் சிதறுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எதையுமே பொறுமையாக செய்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு வீண் தகராறுகளில் ஈடுபடவும் கூடாது. தகராறு நடக்கிற இடத்துல இருக்கவும் கூடாது. எதுலையுமே அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க.
புதிய காரியங்களை மாத்திரம் இன்னைக்கு ஒரு நாள் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். வேலை விஷயமாகவோ அல்லது அடுத்தவங்களோட விஷயங்களுக்காகவோ நீங்கள் அலைய வேண்டியது இருக்கும். அலைச்சல்கள் இருக்கும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு வெற்றி அடைவீங்க. செல்வம் செல்வாக்கெல்லாம் பெருகுங்க. இன்று பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். ஒரு இடத்துல நிலை இல்லாமல் இருக்கிறது மாதிரி தோன்றும். சலிப்பாகவும் எரிச்சலாகவும் இருக்கும். மனசுல ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருக்குங்க. இறை வழிபாட்டில் கவனத்தை செலுத்தினீங்கன்னா அமைதியாக இருக்கலாம். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் 6, 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் குரு பகவானும் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு திருமணம் பற்றிய நல்ல விவகாரங்களை பேசுறதுக்கு நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழியே ஆதாயம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு சாதித்து காட்டி புகழடைவீங்க. இல்லற வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இருக்குங்க. மாணவர்களுக்கு ரொம்ப நல்ல பையன், சிறந்த பண்பாளர்னு பேர் வாங்குவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலர் தனிமையை விரும்பக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கு. சிலர் தனிமையாலேயே ரொம்ப மனசு கலங்கி கவலைப்படுவாங்க. பகல் பொழுதுலேயே அதிக உறக்கம் வர்ற மாதிரி தோன்றும். மனம் கொஞ்சம் அலுப்பும் சலிப்புமா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். புதிய முயற்சிகளுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சிறப்பாக முடிகிற நல்ல நாளாக இருக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மை இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பெரிய மனிதர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களை எதிர்த்தவர்கள்லாம் இன்னைக்கு தோற்கக்கூடிய நிலை இருக்குங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். அடுத்தவங்களை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிருவீங்க. உங்களை யாருக்கும் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. முக்கியமான ஆவணங்களை இன்னைக்கு நீங்கள் கவனமாக பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். இன்னைக்கு பண விவகாரங்களுக்கெல்லாம் ஏற்ற நாள் தான். இருந்தாலும் கணக்கு வழக்குகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல இருந்து 2வது இடமான தனஸ்தானத்தை 5 கிரகங்கள் பார்க்கிறது சிறப்பு.
இன்னைக்கு தொழில் தொடங்க வாங்கிய கடனெல்லாம் திருப்பி கொடுக்க ஏற்ற நாளாக இருக்குது. வியாபாரம் வழக்கம் போல சிறப்பாகவே நடக்கும். நல்ல வருமானம் இருக்கும். வேலையில் இருந்த டென்ஷன் எல்லாம் குறையும். கடன்களால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் இன்னைக்கு இருக்காதுங்க. சிலர் பழைய கடன்களை அடைச்சு நிம்மதி அடைவீங்க.
பெண்களுக்கு இன்னைக்கு எதுலையுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. வேண்டாத கவலைகளெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாமல் இருப்பீங்க. மாணவர்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு விலகிடுவாங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். வேடிக்கை விளையாட்டுகள்லாம் இன்னைக்கு பொழுத கழிப்பீங்க. உங்களோட புதிய முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். காப்பி நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சின்ன விஷயம் கைகலப்பில் முடியலாம். விவசாய வேலைகளுக்கு இன்னைக்கு ஏற்ற நாளாக இருக்குதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களையும் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. அவசியமான பிரயாணங்களை மாத்திரம் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களில் ஈடுபடாமல் இருங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி மெரூன். அதிர்ஷ்ட எண் 4, 6.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருக்கிறதும் ராசிய 5 கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு.
வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் கூடும் நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு நடக்குங்க. ஆனால் வீண் செலவுகளும் சிலருக்கு ஏற்படும். அரசாங்கத்தால் நன்மைகளும் அனுகூலங்களும் சிலருக்கு ஏற்படுங்க. பெண்களுக்கு பெரியோரோட அன்புக்கு பாத்திரமாவீங்க. திருமண வயதினருக்கு அழகான வரன் அமையக்கூடும், அந்த அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உயரமான இடங்களில் வேலை செய்யும் பொழுதும் கவனமாக இருக்கணும். சூடான பொருட்களில் கையாளும் பொழுதும் கவனமாக இருக்கணும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வேலை இடத்துல நல்ல பேரையும் புகழையும் பெறுவீங்க. கைமாத்தா கொடுத்த பணமெல்லாம் இன்னைக்கு திரும்ப கிடச்சிருங்க. சுய கௌரவம் அதிகமாக இருக்கும். வீட்டில் செழிப்பாக இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். பண விவகாரங்களுக்கு இன்னைக்கு ஏற்ற நாளுங்க. பத்திரப்பதிவு செய்ய நல்ல நாள். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கருடனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கனவு பலிதம் ஏற்படும். தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். உதவின்னு கேட்கிறவருக்கு மறுக்காம உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கல்விக்கு அதிபதியான புதனும் குருவும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
உங்களோட கொள்கையில இருந்து நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்கங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு குறிக்கோளோட செயல்படுவீங்க. உங்களுக்கு சரின்னு பட்டதை நீங்க செஞ்சுக்கிட்டே போவீங்க. பெண்களுக்கு மனசு நல்லா உறுதியா இருக்கும், உடலும் நல்லா தெம்போடையும் தைரியத்தோடையும் இருக்கும். மாணவர்களுக்கு கலை ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு கலையை கத்துக்கணுங்கிற ஆர்வமும் இருக்கும், அதுல தேர்ச்சியும் பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நடந்த செயல்களுக்கு நீங்களே பொறுப்பேற்று தவறாக இருந்தா கூட அதை நீங்களே ஏத்துக்கிற பண்பாளர்களாக இருப்பீங்க. இன்னைக்கு கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நாளாக இருக்குதுங்க. இன்னைக்கு ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இசைத்துறையில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. பல நல்ல நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஒரு வித பயம் இருக்கும், விரக்தி நிலையில இருப்பீங்க. ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுங்கிறத உணர்ந்து பேசுறது நல்லதுங்க. யார்கிட்டையாவது வாயை விட்டுட்டீங்கன்னா, வாய் தவறி தவறான வார்த்தைகளை பேசிட்டீங்கன்னா அதுக்காக மனம் வருந்தும் சூழல்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 3வது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
பொதுப்படையான விஷயங்களையும் தலைமை தாங்கி தைரியமா முன்னெடுத்து செய்யக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆன்மீக உணர்வும் அதிகமாக இருக்கும். பெரியவர்களை மதிக்கும் குணமும் உங்களுக்கு இருக்குங்க. பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். வேத சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்ற அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட தைரியமான செயல்களால் அடுத்தவங்களால் பாராட்டப்படுவீங்க. பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. எதையுமே விரும்பி முன்னின்று செய்யும் காரியங்கள் உங்களுக்கு புகழ கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். காரியங்களை செய்யறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அதற்குரிய சகாயமும் சன்மானமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மனசுல பழி வாங்குற எண்ணங்கள்லாம் தலை தூக்கலாம். கொஞ்சம் அதெல்லாம் விட்டுட்டு நல்ல எண்ணங்களை நினைக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வழக்கு நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மூன்றாவது நபரோட தலையீட்டால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். கவனமாக இருங்க. நம்ம வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது நல்லதுங்க. அவங்க உங்களை குழப்பி விட்டு வீணான பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். இன்னைக்கு பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 8.
கும்பராசி. கும்பராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதும் புதனும் குருவும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
வழக்கறிஞர்கள், பேச்சாளர்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தையும் புகழையும் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. அடுக்கு மொழிகளெல்லாம் பேசி அடுத்தவரை கவிழ்த்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பேச்சு திறமை இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு காரியத்தை சாதிச்சு கொள்றவரை எந்த காரியத்திலையும் பின்வாங்க மாட்டீங்க. அதை சாதிச்சு வெற்றிகரமாக முடித்த பிறகுதான் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்கள் தோல்விகளை கூட இன்னைக்கு வெற்றிகரமாக மாற்றி சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. உங்களோட செயல்கள் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறும், பரிசுகளையும் கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நடப்பது நடக்கட்டும்னு புலம்பாம விட்டுறதே நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க உமாபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்கிருவீங்க. ஒரு கபடதாரி யாருங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்கங்க. வேலை இடத்துல ப்ரெஷர் இல்லாமல் அதிகமாக நிம்மதியாக வேலை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. சிலருக்கு விரும்பிய இடங்களுக்கெல்லாம் போகும் வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. உடல்நிலையும் நல்லா சீராக இருக்கும். குடும்பத்திலையும் அமைதியான சூழலெல்லாம் இருக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சண்டை சச்சரவுகளில் அந்த இடத்துலையே நிற்காம ஒதுங்கி போகிறது நல்லதுங்க. மனசில் ஒரு விதமான வெறுப்பு இன்னைக்கு இருக்கும். பிரயாணங்களில் கூட கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல எல்லாம் போகும்போது பார்த்து பத்திரமா ஓட்டிட்டு போங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியும் புதனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
திடீர் பிரயாணங்கள் வரலாம். உங்களுடைய தியாக குணம் இன்னைக்கு வெளிப்படுங்க. கணவன் மனைவி உறவு நிலை எந்த ஈகோவும் இல்லாமல் சுமூகமாக இருக்கும். பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பெற்றோர்கிட்ட அன்பும் பாசமும் அதிகமாகும். மாணவர்களுக்கு கல்வியிலையும் மற்ற செயல்கள்லையும் இன்னைக்கு உங்களோட திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலர் காயங்களை ஏற்படுத்தி கஷ்டப்படுத்தக்கூடும். எதுலேயுமே பொறுமையாகவும் அவசரப்படாமையும் இருக்கிறது நல்லதுங்க. உடல் நலத்தில் சிறு அச்சுறுத்தல் கூட தோன்றக்கூடும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். திறமையால, உங்களோட பேச்சு திறமையாலையும் நீங்கள் செய்யக்கூடிய திறமைகளாலையும் உங்களோட காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. பணவரவு நல்லாவே இருக்குங்க. வியாபாரத்தில் சில யுக்திகளை கையாண்டு சிறப்பான லாபத்தை எல்லாம் பெறுவீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு முன்னால் நின்று நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் நல்லா இருக்குங்க. பிரயாணங்களால் கூட நன்மைகள் நிறைய நடக்கும். அடுத்தவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய தயங்கவே மாட்டீங்க. அறிவில முதிர்ச்சியும் அனுபவமும் வெளிப்படும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.